அரசியல்ல அவருடைய குரலுக்கு நான் மதிப்பும் மரியாதையும் அளிக்க விரும்பவில்லை இதே பிரகாஷ்ராஜ் நடிகராக நீங்க கேளுங்க நான் சொல்றேன் நல்ல ஒரு நடிகர் நிறைய கதாபாத்திரங்கள் பண்ணியிருக்கிறாங்க மீனாட்சி ஃபேக்கல்டி ஆஃப் ஃபிசியோதெரபி அட்மிஷன்ஸ் ஓபன் ஃபார் பிபிடி அண்ட் எம்பிடி அப்ளை நவ அதுல தனிப்பட்ட முறையில் எந்த குற்றச்சாட்டும் நமக்கு இல்லை அரசியல்ல ஒரு அனுபவம் அவ்வளவுதான் இரண்டாயிரத்தி பத்தொன்பது பெங்களூர் சென்ட்ரல் தொகுதியில பிரகாஷ்ராஜ் அவங்க தேர்தல் நீங்க பாருங்க அரசியல் அவருடைய குரலுக்கு நான் மதிப்பு மரியாதையும் அளிக்க விரும்பவில்லை இதே பிரகாஷ்ராஜ் நடிகராக நீ கேளுங்க நான் சொல்றேன் நல்ல ஒரு நடிகர் நிறைய கதாபாத்திரங்கள் பண்ணியிருக்கிறாங்க அதுல தனிப்பட்ட முறையில் எந்த குற்றச்சாட்டும் நமக்கு இல்லை அரசியல் ஒரு அனுபவம் அவ்வளவுதான் இரண்டாயிரத்தி பத்தொன்பது பெங்களூர் சென்ட்ரல் தொகுதியில பிரகாஷ் ராஜ் அவங்க தேர்தல் நீங்க பாருங்க எப்படி நின்னாருன்னு பாருங்க யாரை எதிர்த்து நின்னாருன்னு பாருங்க அப்ப காங்கிரஸ் பத்தி என்ன பேசினாங்கன்னு பாருங்க பிஜேபியை பத்தி என்ன பேசினாங்கன்னு பாருங்க இன்னைக்கு மோடி எதிர்ப்பு என்கின்ற ஒரே காரணத்திற்காக இந்த பக்கம் சேர்ந்து கொண்டு மோடியை திட்டுவது மட்டுமே முழு நேர வேலையாக நடிகர் பிரகாஷ் ராஜ் அவங்க வச்சிருக்காங்க மத்தபடி அதை நாங்க சீரியஸா எடுத்துக்கலையேன் அதே நேரத்துல பிரதமர் அவருடைய இன்டர்வியூ உதாரணத்திற்கு பிரதமர் அவர்கள் இன்னை கிட்டத்தட்ட நாற்பது தொலைக்காட்சி நிறுவனத்திற்கு மேல இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க நமக்கு ஒரு பெருமை என்னன்னா அந்த முதல் இன்டர்வியூவே தமிழ்நாடு சார்ந்த ஒரு தொலைக்காட்சியில இருந்து ஆரம்பிச்சாங்க பாரம்பரிய உடையில முதல் இன்டர்வியூ பிரதமருடைய ஃபர்ஸ்ட் நேஷனல் இன்டர்வியூ இந்த எலெக்ஷன் டைம்ல ஒரு தமிழ் ஊடகத்தை கொடுத்ததை ஆரம்பிச்சாங்க பேசினாங்க பேசினது புரிஞ்ச விட்டவங்க எல்லாத்துக்குமே தெரியும் பிரதமர் அவர்கள் என்ன பேசினாங்க அர்த்தம் என்னன்னு அது உங்களுக்கும் தெரியும் குறிப்பாக பிரதமர் என்ன சொன்னாங்கன்னா இங்கே ஒரு வேலையை செய்வதற்காக அனுப்பப்பட்டவன் நான் என்னுடைய வேலை கர்மா என்ன என்பது எனக்கு தெரியும் அப்படின்னு பிரதமர் சொன்னத உடனே இவங்க அப்படியே மாத்தி அதை ஹிந்தியில் பிரதமர் பேசுனதை வந்து மாத்தி வந்து ஒரு நாலு பேர் பேசுகிறாங்க அதை வைத்து நாம் என்ன என்ன பதில் சொல்றது பிரதமர் சொல்றாங்க பேசுறாங்க அவருடைய கடமை ஆண்டவன் எனக்கு என்ன வேலை கொடுத்திருக்கா அந்த வேலையை செய்யறங்கிறான் அதனால் இதை திருச்சி பேசுறவங்க நம்ம என்ன பதில் சொல்றது மேடம் எனக்கு புரியல எல்லாம் வந்து ரொம்ப உதாரணத்துக்கு திருமாவளவன் அவர்கள் வந்து இன்னைக்கு ஒரு சிட்டிங் எம்பி ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவர் பேசும் பொழுது அந்த வார்த்தையிலே ஒரு பொறுப்பாக பேச வேண்டிய ஒரு நபர் ஒரு சாதாரண தொண்டனோ என்ன வேணாலும் பேசிட்டு போறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு இல்ல ஏன்னா இந்தியாவை பொறுத்தவரை நம்மை பொறுத்தவரை மோடி அவர்களே பல இடத்துல சொல்லியிருக்காங்க மோடி எதிர்ப்பு என்பது பல எல்லைக்கு சில பேர் கொண்டு போயிருக்காங்க பல எல்லை கொண்டு போயிருக்காங்க மோடி எதிர்ப்பு டெல்லியிலிருந்து கேரளா வரைக்கும் பார்க்குறோம் மோடி அவர்களை எதிர்த்து பேசுறோம் அது ஜனநாயகத்தில் எங்களை பொறுத்தவரை உங்களுக்கு முழு உரிமை இருப்பதாகத்தான் பாரதிய ஜனதா கட்சியாக இருக்கட்டும் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களாக இருக்கட்டும் முழு உரிமை என்ன பேசலாம் இதை பல பத்திரிகை இன்டர்வியூல மோடி அவர்கள் தெளிவுபடுத்தியிருக்காங்க இந்த கடந்த ஒரு மாத காலத்தில் அதனால் அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கு என்னுடைய வேண்டுகோள் பேசும் பொழுது ஒரு பொறுப்போடு ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக அவர் பேசணும் இன்னைக்கு சனாதனம் அதை மாத்தி மாத்தி பேசுறாங்க சனாதன ஆதிக்கம் மாத்தி மாத்தி பேசுறாங்க சனாதனம் என்பதையே திருச்சி பேசுறாங்க அதனால் இந்தியாவில் நாங்கள் ஆட்சியில் இருக்கும் வரை மோடி அவர்கள் பிரதமராக இருக்கும் வரை மாற்று குரல் இருக்கக்கூடிய எந்த நண்பராக இருந்தாலும் எந்த அச்சுறுத்தலும் அவர்களுக்கு இல்லை நாங்கள் ஸ்டாலின் அவங்கள மாதிரி காலையில் ரெண்டு மணிக்கு வந்து அரெஸ்ட் பண்ண போறதில்லை மூணு மணிக்கு வந்து தூக்கி ஜெயிலில் வைக்கிறதில்லை ஒரு ஊடக நண்பர் மாதிரி குண்டாஸ் நாங்கள் போட போகிறது கிடையாது அதனால் எங்கள் ஆட்சியில் யார் மேலேயும் நாங்கள் போட மாட்டோம் அதனால் ரெண்டு மணிக்கு மூணு மணிக்கு வீடு புகுந்து கருத்துரிமையை நசுக்கி ஆட்சி செய்யக்கூடிய முதலமைச்சர் மாண்புமிகு திரு மு ஸ்டாலின் அவர்கள் கூட்டணியில் இருக்கக்கூடிய திருமாவளவன் அவர்கள் கருத்துரிமையை பற்றி பேசுவது வேடிக்கையாக இருக்குது Meenakshi Faculty of Physiotherapy admissions open for BPT and MPT apply now